நம்ம பூமியின் வயசு எவ்வளவு தெரியுமா? சுமார் நான்கு புள்ளி ஆறு பில்லியன் ஆண்டுகள். இவ்வளவு பெரிய வரலாற்றை விஞ்ஞானிகள் ஜியாலஜிக்கல் டைம் ஸ்கேல்னு பிரிச்சு சொல்றாங்க. ஆரம்பத்துல Precambrian time, four six hundred ஆயிரம் ஃபார்ட்டி ஒன் மில்லியன் ஆண்டுகள் முன்பு. அப்போது பூமி புதிதா உருவானது. கடல், காற்று, முதலாவது உயிர்கள், பாக்டீரியா, ஆல்கி வந்தது. அடுத்தது பேலியோசோயிக் ஏரா, ஐநூற்று நாற்பத்து ஒன்று இருநூற்று ஐம்பத்து இரண்டு மில்லியன் ஆண்டுகள் முன்பு. உயிர்களின் பெரும் வெடிப்பு நடந்தது. கடலில் சிக்கலான உயிர்கள், மீன்கள், புழுக்கள் வந்தது. பின்னாடி தாவரங்கள், காடு, ஃப்ராக் மாதிரி ஆம்பிபியன்ஸ் வந்தது. ஆனால் முடிவில் மாஸ் எக்ஸ்டிங்ஷன் நடந்தது. அடுத்தது மெசோசோயிக் எரா, இருநூற்று ஐம்பத்து இரண்டு முதல் அறுபத்து ஆறு மில்லியன் ஆண்டுகள் முன்பு. இதுதான் டைனோசர் ராஜ்யம். நிலத்தில் டைனோசர்கள், வானில் முதல் பறவைகள், கடலில் பெரிய ரெப்டைல்ஸ் வாழ்ந்தன. ஆனா ஒரு பெரிய அஸ்ட்ராய்டு கிராஷ் ஆட்டு டைனோசர்கள் அழிந்து போனது. பிறகு வந்தது சீனோசோயிக் ஏரா, அறுபத்து ஆறு மில்லியன் ஆண்டுகள் முன்பு இன்று வரை.